Hi, welcome to PD's Kitchen. நம்ம விதவிதமாக பலவிதமான குழம்பு ஆற்றுல வச்சு சாப்பிட்றோம். நம்ம restaurant போகும்போது இந்த தாலியில் சாம்பார், ரசம், கூட்டு, கறியோட ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு குழம்பு karakuzhambuன்னு ஒன்று வச்சுருப்பா. அது எப்படி பண்ணுறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு லெமன் சைஸ் புளியில் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டு தண்ணி விட்டு நல்லா கரைச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துட்டு அதில் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் தனியா பொடி, ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் மஞ்சப்பொடி, 2 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்க்குறேன். ஆற்றுல பண்ண சாம்பார் பொடி தான் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 பத்த தேங்காய், இதெல்லாம் நல்லா அரைச்சிண்டு தண்ணி விட்டு ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக இதுக்கு தேவையான காய்கறிலாம் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு தக்காளி பொடியாக நறுக்கியிருக்கேன். 7-8 பல் பூண்டு, கொஞ்சமாக நீல வாக்கில் vendaikai யும் கொஞ்சம் பரங்கிக்காயுமா எடுத்து வச்சுட்டுருக்கேன். இந்த மாதிரி ஒரு பேனோ ஒரு இலுப்புச்சட்டியோ எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். அதில் கடுகு, வெந்தயம், ஒரு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, நான் காஞ்ச கருவேப்பிலையாக சேர்க்குறேன். இதெல்லாம் தாளிச்சு கொட்டினதுக்கப்புறமா வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் அளவுக்கு வந்தால் போதும். இது நல்லா வதக்கி எடுத்துட்டதுக்கப்புறமா பூண்டையும் சேர்த்து வதக்கிக்கலாம். பூண்டும் நல்லா கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும். வதங்கினதுக்கப்புறமா தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதங்கினதுக்கப்புறமா நம்ம காய்கறியை சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதக்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இந்த எல்லா பேஸ்ட்டையும் அந்த எண்ணெயோடு சேர்த்து நல்லா பிரட்டி எடுத்துக்கோங்க. இந்த பச்சை வாசனை போகணும். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா புளி கரைசல் நான் எடுத்து வச்சுருக்கேன். 1.5 கப் வந்திருக்கு. அதை நான் மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து குலுக்கி நான் விட்டு கொதிக்க விடுறேன். இதோடையே பச்சை தண்ணி ஒரு கப் அளவுக்கு விட்டு நல்லா கொதிக்க விட போகிறேன். நல்லா ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்கோ. மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கொதித்து வரட்டும். இப்போ நல்லா கொதித்து காய்கறி இல்லாமல் நல்லா வெந்து கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுது. அவ்வளோதான், நம்ம அடுப்பை அணைச்சிடலாம். அருமையான karakuzhambu restaurant ஸ்டைலில் ரெடி ஆகிடுது. ஒரு கீரை மசியல், அப்பளம், காய்கறி இதோடையே சேர்த்து சர்வ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்க.